ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, முன்னேற்றம் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நல்லா இருக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும் விலக போகுது. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க போறீங்க. அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போறீங்க. கோடீஸ்வரனாக மாற போறீங்க. வெற்றி மேலே வெற்றியை பெற போறீங்க. எல்லாத்துலேயும் ஜெயிக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, இன்னும் வந்து நீங்கள் கடனாளியாக தான் இருக்கீங்க, அதாவது வாழ்க்கையில் தினமும் வந்து நீங்கள் போராட்டமாக தான் உங்கள் வாழ்க்கை வந்து நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் உறுதியாக சொல்கிறேன், இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஜாக்பாட்டு, மிகப்பெரிய அதிர்ஷ்டம், எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதாவது மேஷத்திலிருந்து அஞ்சாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த சேர்க்கை இருக்குது. இது வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம், சரிங்களா? உங்களுக்கு அஞ்சாவது இடத்துல புதன், சுக்கிரன், செவ்வாய். அதாவது பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? வாரத்துக்கு ஒரு நாள் வர அந்த புதன் வந்து அது வந்து கிடைக்கவே கிடைக்காதான். ஏன்னா அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமான ஒரு கிரகம் புதன். அஞ்சாவது இடத்துல வரும்போது உங்களுக்கு வந்து லாட்ரி சீட்டு அடிக்கிற மாதிரி, அதுல யோகம் வந்தால் எப்படி வரும், அந்த மாதிரி நன்மைகள் அதிகமாக நடக்கும். அதே மாதிரி அதே அஞ்சாவது இடத்துல சுக்கிரனும் இருக்காரு, சரிங்களா? சுக்கிரன் அஞ்சாவது இடத்துக்கு வந்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சி, அதான் ராக்கெட் வேகத்துல வந்து உங்களுடைய வளர்ச்சி இருக்கும், அபரிதமா இருக்கும். அதாவது ஒருத்தன் வந்து சாதாரணமாக இருந்துட்டு ரொம்ப பெரிய லெவலில் வாழ்ந்தாங்கன்னு வச்சுங்களா, அவரு அந்த வளர்ச்சி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவனுடைய ராசியில சுக்கிரன் உச்சத்துல இருக்கான்டா அவனுக்கு அப்படின்னுவாங்க. சுக்கிரன் உச்சத்துல இருக்கான் அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும், மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாயும் அங்கேயே இருக்காரு. செவ்வாய் வந்து பலம், அதே மாதிரி உங்களுடைய வெற்றி ஸ்தானம் பலம், அதே மாதிரி தைரியஸ்தானம், அதே மாதிரி சொத்துக்கள் அதிகமாக சேர்க்கக்கூடிய ஒரு யோகம் அது, சரிங்களா? சொத்துக்கள் அதிகமாக வரும் இந்த நேரத்தில். சொத்துக்கள் வந்து உங்களுக்கு அசையும் சொத்து, அசைய சொத்து எல்லாமே அதிகமாக வாங்கி குவிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வந்து வேலைக்கு போக ஆர்வமாக இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும், சரிங்களா? வேலையை வந்து நான் வந்து நல்ல வேலை கிடைக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், ஆனால் அது வந்து பெஸ்ட்டாக கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு மாருதி கார் ஒன்று இருக்குது, சரிங்களா? அதுவும் கார் தான். அதுவே பிஎம்டபிள்யூ கார் இருக்குது, அதுவும் கார் தான், சரிங்களா? இதில் எது உங்களுக்கு பிடிக்கும்? பிஎம்டபிள்யூவில் போகிறதுக்கு தான் பிடிக்கும், சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலையானது உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு ஒயிட் காலர் ஜாப், நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் உள்ள கம்பெனி, நல்ல மிகப்பெரிய கம்பெனி. நீங்கள் வாழ்க்கையில் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, இப்படி ஒரு கம்பெனிலாம் நம்ம வேலை செய்வோம் அப்படின்னு நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு கம்பெனியில் நல்ல அதிகமான சம்பளத்துக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா அந்த புதனும் குருவும் புதனும் சுக்கிரனும் ஒன்றா இணையறதால அது மிகப்பெரிய ஒரு லா லாட்ரி யோகத்தை வந்து அது உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். உதாரணத்துக்கு அதாவது எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருக்கலாம், சரியா, எவ்வளோ பெரிய வசதிக்காரங்களாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஒரு வீட்டுக்கு பொண்ணு கேட்டு போகிறாங்கன்னு வச்சிங்களா, அந்த வீட்டில் பையன் என்ன ஒர்க் பண்ணுறான்னு தான் கேட்பாங்க, சரிங்களா. எவ்வளோ பணக்காரர்லாம் அடுத்து தான் கேட்பாங்க. சொந்த வீடு இருக்கா, சொத்து எவ்வளோ தரம் இருக்குது, அது எல்லாமே கேட்பாங்க. அப்பா அம்மா இருக்காங்களா, இதெல்லாமே அடுத்தது தான். முதல் கேள்வி என்னன்னா பையன் வேலை வேலையில் இருக்காரா இல்லையா, அதுதான் கேட்கறது. ஏன்னா வேலைன்றது மிகப்பெரிய கௌரவம் அது, சரிங்களா. சூப்பர் வேலை கிடைக்கும். அந்த வேலை கிடைக்கும் போது உங்களுக்கு வர்ற சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப அது வந்து அது அனுபவத்தால் தான் அது உணர முடியும், சரிங்களா. ஒரு மேஷராசிக்காரர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே அவருக்கு வேலை போயிட்டுது. வேலை போய் அதுக்கடுத்து வந்து அவருக்கு வேலையில நாட்டம் இல்லையான்னு தெரில. அதுக்கடுத்து பல பிஸ்னஸ்லாம் பண்ணி பார்த்துருக்காரு, ஏதோ பண்ணி பார்த்துருக்காரு, எல்லாமே நஷ்டம். இதனால வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்து போச்சு. இதுக்கு ஏன்னா இப்போ வருமானம் இருந்தால் தானே இப்போ ஃபேமிலியை ஓட்ட முடியும். அப்புறம் ரெண்டு பேருமே ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஜாதகம் பார்க்க வந்ததும் இப்போ வந்து உங்கள் ராசிக்குள்ளே குரு இருக்காரு, சூப்பராக வேலை கிடைக்கும் உங்களுக்கு. வந்து ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கும் பணம் இல்லை. பணம் இருந்தால் தானே நம்ம இப்போ வாங்கி தானே பண்ண முடியாது. இருந்தாலும் பணம் வியாபாரம் பண்ணுறதுக்கும் பணம் கிடையாது. அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு பல வேலைகள்லாம் பட்டினியெல்லாம் இருந்திருக்காங்களாம். அப்படி ஒரு ஒரு புருஷன் கணவன் மனைவி இந்த குரு பயிற்சியில் அவங்க வந்து வேலை நல்ல வேலை கிடைக்குன்னு சொன்னால், அதே மாதிரியே அவர் என்ன சொன்னார்னா, நான் அஞ்சு வருஷம் ஆகுது நான் ஒர்க் பண்ணி, சரியா நல்ல கம்பெனியில் தான் ஒர்க் பண்ண, வேலை போயிட்டுது, அதுலேருந்து நான் வெறுத்து போய் விட்டுட்டேன், நம்ம எதாவது பிஸ்னஸ் பண்ணி போய்க்கலான்ட்டு. ஆனால் இப்போ என்னன்னா அஞ்சு வருஷம் அந்த கேப் வந்து போச்சு. அதனால என்னை என்னை வந்து எந்த கம்பெனியும் எடுத்துக்க மாட்டாங்க. பெரிய பெரிய கம்பெனினாவே ஒரு வருஷம் கேப் வந்துட்டாவே எடுக்க மாட்டாங்க, சரிங்களா. ஆனால் நான் அஞ்சு வருஷம் கேப் வந்து போச்சு, என்னை எந்த கம்பெனியும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் வந்து தேடுங்க, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. நேரம் நல்லா இருந்தால் நேரம் நல்லா இருந்துன்னு வச்சிங்களா, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைலாம் உங்களை விட்டு தூரமாக ஓடி போயிடும், சரிங்களா. நேரம் சரியில்லைனா தான் நம்ம எப்படி நல்லவங்களா இருந்தாலும் பிரச்சனை நம்மளை நோக்கி வரும். இப்போ உங்களுக்கு நேரம் சூப்பராக இருக்குது, நீங்கள் வேலையை தேடுங்க, நல்ல வேலை கிடைக்கும், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொன்னான், சரிங்களா. சரின்ட்டு அவர் வேற வழி இல்லாமல் தேடினார். தேடினா முதல் கம்பெனிலேயே அவருக்கு அந்த வேலை கிடைச்சி போச்சு. முதல் அதாவது ஃபர்ஸ்ட் கம்பெனிலேயே அவர் கூப்பிடுறாங்க, அவருக்கு வேலை கிடைச்சிட்டு எண்பத்தி நான்காயிரம் ரூபா அவர் சம்பளம். அவர் கைக்கு வர்ற சம்பளம் மட்டும் எண்பத்தி நான்காயிரம். அவருடைய மொத்த சம்பளம் வந்து எண்பத்தி ஒன்பதாயிரம், சரிங்களா. ஒரு மாசத்தோட சம்பளம் எண்பத்தி ஒன்பதாயிரம். அதில் பிஎஃப் அது இதுன்னு பிடிச்சிப்பாங்க, சரிங்களா. பிஎஃப் இந்த வே வந்து இந்த வேன் ஃபீஸ் அது இதெல்லாம் பிடிச்சிப்பாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நாங்கள் இதுக்கு மேலே வாழ்க்கையை ஓட்ட முடியுமா இல்லையான்னு நாங்கள் நாங்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம், நல்ல வேலை கிடைச்சிட்டுன்னு அவங்க வந்து ஃபோன் பண்ணி கணவனும் மனைவியும் நெஞ்சார்ந்த நன்றியை சொன்னாங்க. மூணு மாதம் வந்து சம்பளமும் வாங்கிட்டாங்க, சரிங்களா. நல்ல கம்பெனி, எங்கள் நாங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையில் இது மிகப்பெரிய திருப்பு முனை, இதுக்கு மேலே நாங்கள் வளர்ந்துருவோம், அந்த நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி அவ அவர் என்ன பண்ணார்னா, அவர் வந்து இங்கே சென்னை கிடையாது, ஆனால் ஒர்க் பண்ணுறது சென்னை, இங்கே வந்து வெளியூர் அவர். அந்த ஊரில் வந்து விவசாய பொருள் கிடைக்குது, அதை எடுத்துகிட்டு போய் அங்கேயும் விற்கிறாரு. சனி ஞாயிறுக்கு வர்றாரு. அங்கே வந்து அங்கே அந்த ஊரில் முந்திரி பருப்புலாம் அதிகமாக விளையிற இடம் வந்து அந்த முந்திரி பருப்பை வாங்கிட்டு போயிட்டு அந்த ஊரில் சென்னையில் சூப்பர் மார்க்கெட்டு இல்லை அவங்களுக்கு வெளியில் அந்த ஓஎல்எக்ஸ் இந்த மாதிரிலாம் போட்டு அவர் விற்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ என்னன்னா அவருக்கு வந்து ஏறக்குறைய மாதம் ஒரு லட்சம் சம்பளம். ஆனால் அவருக்கு இந்த பிஸ்னஸ் மூலமாக வர்ற சம்பளம் எவ்வளோன்னா நாலு டு அஞ்சு லட்சம் வருதுங்கிறாரு. அதையே இன்னும் வந்து என்னால் கொடுத்து என்னால் சப் சப்ளை பண்ண முடியல, சரிங்களா? வேலையில் இருக்கிறதால என்னால் சப்ளை பண்ண முடியல, இதுக்கு மேலே நான் வந்து அதை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். ராக்கெட் வேகத்தில் இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலை வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச உடனே வேலைக்கும் போங்க, சைடில் வேற ஒரு பிஸ்னஸும் பண்ணுங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, சரிங்களா? அதே மாதிரி அந்த சைடில் பண்ணுறீங்க பார்த்தீங்களா பிஸ்னஸ்ஸு, அதுலேருந்து உங்களுக்கு கணிசமான லாபம் வரும், அதிகமாக லாபம் வரும், நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு லாபம் வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இது. இந்த கோல்டன் பீரியடை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திடணும். இறைவனே ஒரு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாருன்னு வச்சுங்களா, அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தினா தான் அடுத்தடுத்த வாய்ப்பு வரும், சரிங்களா? அந்த வாய்ப்பை பயன்படுத்தலைன்னு வச்சுக்க, அவர் வந்து வாய்ப்பே கொடுக்க மாட்டார். இவர் வந்து பயன்படுத்த தெரியாதவங்களுக்கு நமக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு ஒரு பையனை வந்து நீங்கள் வேலைக்கு வச்சுக்கிறீங்க வைக்கிறீங்க, ஒரு டிரைவர் வேலைக்கு எதுக்கு வைக்கிறீங்க. அந்த பையன் நல்லா டிரைவிங் பண்ணானா அவனை நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுவீங்க. அவன் ஒழுங்காக சரியில்லை, ஏதோ ஒரு வேலை, டிரைவிங்கோ what ever it is, ஏதோ ஒரு வேலை, அவன் வந்து ஒழுங்காக வந்து வேலை செய்யலைன்னா திரும்ப நீங்கள் வாய்ப்பு கொடுப்பீங்களா, வேலை கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சிம்ம ராசி உங்களுடைய அஞ்சாவது ராசி சிம்ம ராசி, சரிங்களா? அதில் இந்த புதன் குரு புதன் சுக்கிரன் செவ்வாய் இந்த மூணு கிரகங்களும் இப்போ இருக்குது. இதில் வந்து புதன் இருந்தாலும் ராக்கெட் வேகம்தான், சுக்கிரன் இருந்தாலும் ராக்கெட் வேகம் தான், ரெண்டுமே இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான நேரம். இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும், சரிங்களா? ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை நல்ல முறையில் பயன்படுத்துறதுல மேஷ ராசிக்காரங்களாம் கெட்டிக்காரங்க. அதாவது நீங்கள் ரொம்ப வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாம் நான் சொல்லலை, ஒரு ஐம்பது சதவீதம் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாவே போதும், மீதி ஐம்பது சதவீதம் உங்கள் அதிர்ஷ்டமாகவே அது மாறி அந்த நீங்கள் பண்ணுற வேலை வந்து சக்ஸஸ் ஆகிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம் இது. இந்த நேரத்தை நீங்கள் வந்து நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை பயன்படுத்திக்கணும். அதுதான் வந்து திறமைசாலி. அதே மாதிரி மேஷ ராசிக்காரெல்லாம் மிகப்பெரிய திறமைசாலிங்க. நான் உங்களுடைய திறமையை வந்து நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரியும், சரிங்களா? திறமைசாலியை திறமைசாலியும் கூட அதே மாதிரி அதிர்ஷ்டசாலியும் நீங்கள். அதிர்ஷ்டம்லாம் அதிகமாக வரும். இந்த காலகட்டத்தில் சூப்பர் வேலை கிடைக்குங்க. வேலையில் இருந்துக்கிட்டே தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், சரிங்களா? அதுதான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம். வேலை வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது ஒருத்தர் வந்து நான் சின்ன வயசில் படிக்கும்போது ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன். ஒரு லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது அந்த ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் எப்பயுமே அந்த வாத்தியாருங்களுக்குலாம் சம்பளம் கம்மியாக தான் இருக்கும், ஆயிரம் ரூபா சம்பளம், சரிங்களா? அதில் வந்து ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஒரு வாத்தியார் பெரிய ஆடம்பர காரில் வருவார். அவர் மட்டும் ஆடம்பர காரில் வருவார், பிரேஸ்லெட் போட்டிருப்பார், செயின் ரொம்ப பார்க்குற போது மிகப்பெரிய பணக்காரமாக ஒரு அந்த அவருடைய தோற்றம் அப்படி தான் இருக்கும். நான் வந்து ஒரு என் ஃப்ரெண்டு ஒருத்தவன்கிட்ட கேட்டேன், இவர் என்னடா ஆயிரம் ரூபா சம்பளத்துக்காக டெய்லி காரில் வர்றாரு, அதுவும் மிகப்பெரிய விலையுயர்ந்த கார், அது காரில் வர்றாரு, பார்த்தா பெரிய பணக்காரராக இருக்கார், எங்கே பார்த்தாலும் நகையும் மோதிரம் பிரேஸ்லெட்டு செயின் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்காரு அப்படின்னு நான் கேட்டேன். ஆயிரம் ரூபா சம்பளத்துக்கு இப்படி வராரு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என் ஃப்ரெண்டு என்ன சொன்னான்னா, அவர் வந்து பெரிய பணக்காரர், அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரன், அவர் அவர் வந்து சொத்து வீடு ஏகப்பட்டது இருக்கு அவருக்கு. ஆனால் கௌரவம் வேலைன்னு ஒன்று இருந்தால் தான் வந்து கௌரவன்றதால அந்த வேலைக்காக வராரு அவர். ஆயிரம் ரூபா வேலைக்காக அவர் அந்த கார் எடுத்துகிட்டு வராரு. ஏன்னா ஒரு வேலைக்கு போய் வந்தால் தான் மக்கள் மத்தியில் ஒரு ஒரு கௌரவம் இருக்கும், அதை நான் அந்த கௌரவத்துக்காக தான் அந்த வேலைக்கே வராரு அப்படின்னு என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னான், சரிங்களா? வேலைன்றது மிகப்பெரிய ஒரு கௌரவம். அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எவ்வளோ பெரிய வந்து ஒரு வசதிக்காரனாக இருந்தாலும் வேலையில் இருந்தால் தான் இந்த காலத்தில் உங் நீங்கள் நினச்ச மாதிரி பொண்ணு கட்ட முடியும், சரிங்களா? வேலையில் இல்லைன்னா கொடுக்கவே முடியாதுன்றவாங்க. அதே மாதிரி அதான் சொன்னேன் முன்னாடி சொன்ன மாதிரி, ஒரு பெரிய வசதிக்காரங்க ஒரு இடத்துல பொண்ணு கேட்க போகிறாங்க, அவங்க வந்து இப்போ பையன் என்ன எங்கே வேலையில் இருக்காருன்னா வேலையில் இல்லை, அப்போ எங்களை நாங்கள் வேலையில் உள்ளவங்களுக்கு தான் கொடுப்போன்ட்டாங்க. அதை அப்புறம் அவங்க பெரிய பணக்காரங்க அந்த பையன் வீட்டில், அவங்க வேணான்ட்டு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்தது அதே பொண்ணை ஒரு வேலையில் உள்ள மாப்பிள்ளை, ஒன்றும் பெரிய வசதியெல்லாம் கிடையாது, மிடில் லோவர் மிடில்னு கூட சொல்லலாம், அதே பொண்ணை அந்த பையன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், சரிங்களா? ஏன்னா அவனுக்கு கொடுத்தாங்க, ஏன்னா அவனுக்கு வந்து வேலை இருக்குது, அவன் கௌரவம், வேலைன்றது மிகப்பெரிய ஒரு கௌரவம், சரிங்களா? வேலையில் அந்த வேலை கிடைக்கும் போது உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும், என்ன ஒரு சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அதேமாதிரி அந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அதிகமாக இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். உங்கள் மேனேஜர் உங்களை கூப்பிட்றாரு, கூப்பிட்டு கை கொடுங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சம்பளம் அதிகப்படுத்திருக்கோம் அப்படின்னா எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? அதெல்லாம் வந்து அனுபவத்தில் வந்து நீங்கள் பார்க்கும்போது தெரியும், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுடைய வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, சூப்பராக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, வேலை அருமையான வேலை கிடைக்கும், பெஸ்ட்டு வேலை கிடைக்கும், நீங்களாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அப்படி ஒரு வேலை கிடைக்கும். ஆகையால் இந்த ஒரு கோல்டன் பீரியடை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினோம். கடவுள் வந்து ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னா அதை வந்து நீங்கள் பயன்படுத்தினு வச்சுக்கலாம், அடுத்தது இன்னும் பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கொடுப்பாரு அவர், சரிங்களா? இதை விட நல்லா கொடுப்பாரு. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலன்னு வச்சிங்களா, அடுத்தவர் கொடுக்க மாட்டார். அதாவது ஒரு கிருஷ்ணரோட பக்தர் ஒருத்தர் ரொம்ப ஏழை, அப்படியே நடந்து போயிட்டே இருந்தாராம். அப்போ வந்து மகாலட்சுமி சொன்னாங்களாம், இந்த மாதிரி பாருங்கள், உங்கள் பக்தன் தானே, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்கு பணத்தை கொடுத்து ஒரு நல்ல வசதியாக மாற்ற வேண்டியதானே அப்படின்னு லக்ஷ்மி தேவி வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கிருஷ்ணர் சொல்கிறாரு, நான் பணம் கொடுப்பேன், ஆனால் வந்து அதை அதை தக்க வச்சுக்கிற தகுதி அவங்ககிட்ட இல்லையே அப்படின்னு இவர் சொன்னாராம். எங்கே சரி நீங்கள் கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு உடனே இவர் வந்து ஒரு சூட் கேஸ் நிறையா ஒரு பணத்தை வந்து அவர் போகிற வழியில் அப்படி போட்டுறாரு கிருஷ்ணர். நல்லா அதில் கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. இவர் இந்த அந்த கிருஷ்ணரோட பக்தர் நடந்து போகும்போது சூட் கேஸ் இருக்குது, திறந்து பார்த்தா கட்டு கட்டு கட்டாக பணம் இருக்குது. ஐயோ யாரோ அந்த பணத்தை அங்கே தவறி போட்டு போயிட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழியால் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு, நில்லுங்க அந்த சூட் கேஸுங்க கடந்து இது ஃபுல்லாக பணமாக இருக்குது உங்களுதா அப்படின்னு கேட்டாராம். அந்த வழியால் வந்தவர், ஆஹா ஆமாங்க இது என்னதாங்கன்னு சொல்லிட்டு அவர் வாங்கி போட்டாராம். அப்போ சொன்னாராம் கிருஷ்ணர், நான் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், அதை அவன் தக்க வச்சுக்கல பாரு, அதே மாதிரி தான் அவன்கிட்ட பணம் தங்காது, அதனால நான் கொடுக்கறதில்ல அப்படின்னு அவர் சொன்னாராம். எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினா அடுத்தடுத்து உங்களுக்கு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக கொடுப்பாரு. சரிங்களா? இப்போ ஒரு ஹீரோவே இருக்கார் சினிமாவில், அவரோட படங்கள் வெற்றி படங்களாக மாறும்போது தான் அதிக பட்ஜெட் உள்ள படங்கள் வரும் அவருக்கு கிடைக்கும், நல்ல நல்ல டைரக்டர் டைரக்ட் பண்ணுற படங்கள் கிடைக்கும். அதே மாதிரி அந்த நடிகரோட சம்பளமும் அதிகமாக கொடுக்க முன் வருவாங்க. தோல்வியாகவே போயிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், யாரும் அவரை நம்பி படமும் எடுக்க வரமாட்டாங்க, அவரை நம்பி செலவு பண்ணுறதுக்கும் வரமாட்டாங்க, நல்ல டைரக்டரும் வரமாட்டாங்க, சம்பளமும் அவர் கேட்குற சம்பளம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. புரியுங்களா? அந்த மாதிரி தான் இது வந்து ஒரு கோல்டன் பீரியடு. இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.